வேதம் என்பது நம்மளுக்கு அறிவை கொடுக்குற கருவி. அது முதல்ல பார்த்தீங்கன்னா கர்ம காண்டமா இருக்கு. அதுல கர்ம ஞானம், தர்ம ஞானம். தர்ம ஞானம்னா எது பாவம், எது புண்ணியம். கர்ம ஞானம்னா எந்த செயல் செஞ்சா என்ன புண்ணியம். இப்போ நமக்கு செழிப்பா வாழணும்னு ஆசை, அப்ப மழை வரணும். அப்ப மழை வரணும்னா இந்த யாகத்தை செய் அப்படின்னு கர்ம காண்டத்துல இருக்குது. நான் வந்து தெரியாம ஒரு தப்பு செஞ்சுட்டேன். அப்போ உடனே பார்த்தீங்கன்னா அந்த தப்புனால நான் துன்பம் அனுபவிக்கக்கூடாதுன்னு தான் நான் எதிர்பார்ப்பேன். அப்ப வந்து கர்ம காண்டத்துல இந்த காரியம் செஞ்சிட்டியா, அதுக்கு வந்து நீ இந்த மாதிரி ஒரு பிராயச்சித்தம் செய்யின்னு சொல்லி இந்த பிராயச்சித்த ஞானத்தையும் அது சொல்லுது. இப்படி பிராயச்சித்த கர்மங்கள், தர்ம அதர்ம ஞானங்கள், பூஜைகள், தியானங்கள், இந்த அறிவை வந்துட்டு வேதம் வந்து நம்மளுக்கு போதிக்குது. ஏன் இப்படி போதிக்குது? நம்ம புண்ணியத்தை சேர்த்து பாவத்தை நீக்கி இன்பத்தை அனுபவிக்க தான். ஆனா அப்படி அடையிற இன்பத்துல குறைகள் இருக்க தான் செய்யுது. இப்படிதான் வேதம் பார்த்தீங்கன்னா அதோட முதல் பகுதியில கர்ம தர்ம ஞானத்தை பத்தி நம்மளுக்கு சொல்லுது.